ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிவகங்கையோட top ten tourist places எது எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடியது மருதுபாண்டியர் நினைவு சின்னம். இந்த வரிசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியது சிவகங்கை கோட்டை. இந்த வரிசையில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடியது கீழடி பாரம்பரிய அருங்காட்சியகம். இந்த வரிசையில் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடியது கவியரசு கண்ணதாசன் மணிமண்டபம். இந்த வரிசையில் ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது ஆயிரம் ஜன்னல் வீடு. இந்த வரிசையில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியது செட்டிநாடு அரண்மனைகள். இந்த வரிசையில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடியது இடைக்காட்டூர் இருதய ஆண்டவர் தேவாலயம். இந்த வரிசையில் மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது குன்றக்குடி முருகன் கோவில். இந்த வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில். இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் அடிக்கடி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம்.